தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 2/8/2024 வெள்ளிக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் மதியம் 12:55 வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற நல்ல கருத்து, உலக நீதின்னு சொல்லி பழைய காலத்தில் ஒரு நூல் இருந்துச்சு. அதாவது நீதி போதனைன்னு ஒரு வகுப்பு நான் படித்த காலத்துல எல்லாம் இருந்துச்சு. இப்போ அது இருக்கான்னு தெரியலை. பொதுவாக நீதி போதனைக்கு உள்ள வகுப்பில் இது மாதிரியான பாடல்கள், கொக்கை, அது மாதிரி ஔவையாருடைய பாடல்கள்லாம் அதில் கொடுப்பாங்க. ஏரிளம் தமிழ் அப்படியெல்லாம் புத்தகம் இருக்குது. அதில் உலக நீதிங்கிறது உலகநாதர்னு ஒருத்தர் எழுதின கவிதை ரொம்ப அருமையாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை நல்லா வளமாக இருக்கணும்னா எப்படி நடந்துக்கணுங்கிறத அட்வைஸ் பண்ணியிருப்பார். ஆனால் அதில் கடைசி முத்தாய்ப்பாக வந்து முருகனை இணைத்திருப்பார். மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே, எல்லா பாட்டிலையும் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே அப்படின்னு சொல்லி அதில் முடியும். அதில் ஒரு வரி என்ன எழுதியிருக்காங்கன்னா, சேராத இழந்த நிலை சேர வேண்டாம், செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம். கர்ணன் கதை படிச்சிருப்பியே, செய் நன்றி மறக்காதவன் கர்ணனா. எந்த இடத்துல துரியோதனோடு சேர்ந்தானோ கடைசி வரை அவனுக்காகவே பாடுபட்டாராம். பொதுவாகவே நம்ம நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு திருக்குறள் சொல்லுது. ஆக நன்றி வந்து மறக்கக்கூடாது. செய் நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம், ஊரோடு குண்டுணியாய் திரிய வேண்டாம். குண்டுணியா என்ன? கோல் சொல்லுதல். கோல் சொல்லவே கூடாது. அங்கே இருக்கிறது அங்கே சொல்லி, அங்கே இருக்கிறது இங்கே சொல்லி. உற்றாரை உதாசீனம் செய்ய வேண்டாம். உற்றார் உறவினர்களை போய் உதாசீனம் செய்யக்கூடாதாம். பேரான காரியத்தை தவிர்க்க வேண்டாம். புகழ் உங்களுக்கு தரக்கூடிய காரியமா அதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கக்கூடாது, நீங்கள் செஞ்சே ஆகணும். பிணைப்பட்டு துணை பேசி திரிய வேண்டாம். பிறருக்கு பொறுப்பு சொல்லி மாட்டிக்க கூடாதாம். பிணைப்பட்டு துணை பேசி திரிய வேண்டாம். வாராரும் குறவருடை வள்ளி பங்கன், அந்த வள்ளி மணவாளன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சேன்னு முடிக்கிறார். இப்படி ஏராளமான பதிகம் அவர் எழுதியிருக்கிறார். அதில் இது ஒரு பாடல். இது மாதிரி அந்த நீதி போதனை வகுப்பில் நான் படித்தது இது. உலக நீதிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது மாதிரி எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கருத்துகள் வரும். அதில் சேராத இடத்துல போய் நம்ம சேர்ந்துடக்கூடாதா. நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கணும். அதுக்கு தான் திருக்குறளில் கூட நட்புக்கு 3 அதிகாரத்தை ஒதுக்கி இருப்பார். தீ நட்பு, நட்பு, அது மாதிரி கொடுத்துருப்பார். கூடா நட்புன்னு இருக்கும். இந்த நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் சேராத இடத்துல போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறத மிக தெளிவாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் பழைய நீதி கருத்துக்களை. இதுபோன்ற நீதி கருத்துக்களை நாம் எடுத்து நம் வாழ்க்கையிலேயும் நாம் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நாம் அமைத்துக் கொள்ள இயலும் என்று தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பூசல்களகன்று புதுமை படைக்கின்ற நாள் இந்த நாள். புகழ் மிக்கவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் 2ஆம் இடத்தில் வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கிற இடத்திலே விரையாதிபதி குருவோடு இருக்கின்றார். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு அனுகூலமான தகவல் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு தேக்க நிலை மாறி ஆக்க நிலை கூடும் நாள். இன்று தெய்வீக பற்று மேலோங்கும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து கடன் சுமை குறையக்கூட வழிவகுத்துக் கொடுப்பார்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் எதை சிந்தித்தாலும் சிந்தித்த காரியத்தை செயல்படுத்த இயலும். தன்னம்பிக்கைக்கு தக்க பலன் கிடைக்கின்ற நாள். தனவரவு திருப்திகரமாகவே இருக்கிறது. அரசு வழியில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நடந்து வந்த தொழிலில் இதுவரை சில தடுமாற்றங்களை சந்தித்திருப்பீர்கள். இன்று அதற்கிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இன்று இனிய நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் ராசியிலேயே புதன் இருக்கிறார், விரையாதிபதி. எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. முன்கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்களில் முட்டுக்கட்டைகள் ஏற்பட்டுவிடும். மூத்தவர்களின் ஆலோசனைகளையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அகலும். சிம்மராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். சிறு தொல்லைகள் வருகின்ற பொழுதே மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இல்லையேல் ரண சிகிச்சை வரை கூட அது வந்துவிடலாம். அதே நேரத்தில் இன்று விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காக நீங்கள் திட்டமிடுவீர்கள். நேற்று குறை கூறிய மேலதிகாரிகள் இன்று உங்களை பாராட்டலாம். இடமாற்றங்கள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையால் நன்மைகள் கிடைக்கின்ற நாள். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். ஆதாயம் தரும் தகவல் அதிகாலையிலேயே உங்களுக்கு வரலாம். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். உங்கள் சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் உங்கள் சிந்தனைகள் செயலாக்கும் விதத்திலேயே இன்று குரு பார்வை இருக்கின்றது. எனவே குரு பார்வை இருக்கும். அந்த குருவை நீங்கள் இன்று கொண்டாட வேண்டும். இன்று கிழமை வெள்ளி என்பதனாலே இன்று சுக்கிரனையும் நீங்கள் வழிபட வேண்டும், குரு பகவானையும் வழிபட வேண்டும். வழிபாட்டின் மூலமே உங்களுக்கு வளர்ச்சி இன்று அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே குரு. அஷ்டமத்தில் குரு இருந்தால் அலைச்சல் அதிகரிக்கும், ஆதாயம் குறைவாக இருக்கும். எதையும் நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாவது அரிது. உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். பணப்புழக்கமும் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லாமல் இருக்க வேண்டுமானால் இன்று உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். கோரிக்கைகள் நிறைவேற வேண்டுமானால் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். கொடுக்கல் வாங்கல்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதாக இருந்தாலும் நீங்கள் அருகில் இருக்கும் அனுபவஸ்தர்களையும் ஆன்மீக பெரியோர்களையும் ஆலோசனை கேட்டு செய்வதே நல்லது. இடமாற்றங்கள் பற்றியோ ஊர் மாற்றங்கள் பற்றியோ சிந்திக்க வேண்டாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் வளைந்து கொடுத்து செல்வதே உத்தமம்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆனந்த வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொள்கின்ற நாள். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எட்டிலே சூரியன் இருப்பதால் ஒரு சில நேரங்களிலே அரசு வழியில் அல்லது அரசியல்வாதிகளால் தொல்லைகளும் உங்களுக்கு வரலாம். மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுக்கும் என்றாலும் மனக்கவலைகளும் மனச்சஞ்சலங்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை மேலோங்கும் இந்த நாளில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டுமானால் இன்று மாத சிவராத்திரி, சிவனை வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இருந்தாலும் கூட ராசிநாதன் சனி வக்கிர இயக்கம். எனவே பொறுமையை கடைபிடித்து பெருமை காண வேண்டிய நாள். பூமி வாங்குவதில் கூட கூடுதல் கவனம் தேவை. ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அந்த பூமி வாங்குவதிலே சில தடைகளும் உங்களுக்கு உருவாகலாம். எட்டாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கின்றார். அசர்குரு மறைந்திருப்பதனாலே பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக குழந்தைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இன்பங்கள் வந்து சேர வேண்டுமானால் எதையும் துணிந்து செய்ய இயலாத நாளாக இந்த நாள் இருப்பதனாலே இறை வழிபாட்டிலே கவனம் செலுத்துங்கள். முழுமையாக நம்பிக்கை உங்களுக்கு இறைவன் மீது வைக்க வேண்டும். ராசியிலேயே சனி வக்கிர இயக்கத்தில் இருக்கின்றார். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்கவர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். கேட்ட சலுகைகளையும் உங்களுக்கு வழங்க மாட்டார்கள். அதன் காரணமாக உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்கள் நடைபெறாமல் போகலாம். எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது, கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். நலமுடன் வாழ நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இழந்த வேலையை ஒரு சிலர் மீண்டும் பெற வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கின்றார். எட்டுக்கு அதிபதி ஆறில் இருப்பதால் விபரீத ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. எனவே சில காரியங்கள் நீங்கள் நடைபெறாது என்று நினைத்த காரியம் இன்று நடைபெறப் போகிறது. அதே நேரத்திலே பெண்வழி பிரச்சனைகள் அகலும். சில நல்ல சம்பவங்கள் இல்லத்திலே நடைபெற வேண்டுமானால் ராகு கேதுக்களுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் முறையாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.